நாங்க பண்ண பீரியட்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா metti oli, thirumathi selvam, kolangal இதெல்லாமே வந்து ரொம்ப யதார்த்தமா இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு அது அந்த யதார்த்தம் வரமாட்டேங்குது.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
நம்ம சத்யாவில் எல்லாம் வாங்கலாம், கைவீசு உங்கள் சத்யா.
நிலையான தன்மையுடன் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் உங்கள் ஸ்ரீ விசாலம் சிட்பண்ட் லிமிடெட்.
எத்தனை சீரியல் பண்ணாலும் த ஓஜி thirumathi selvam இல்லைங்களா? திருமதி செல்வம்.
கண்டிப்பா.
ஸோ அந்த ஒரு ரீச், அதை பத்தி சொல்லுங்க மேம்.
இது வரைக்கும் யாருமே மறக்க மாட்றாங்க. என் பேரை எங்க போனாலும் அர்ச்சனா அர்ச்சனான்னு தான் கூப்பிடுறாங்க.
ஸோ சேது படம் இப்போ வரைக்கும் அந்த ஒரு பேர் வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு இல்லையா? ஸோ எவ்வளோ ஹாப்பியா இருக்கும்?
அது கண்டிப்பா அது மக்கள் மத்தியில சேர்ந்திருக்கு. அதனால தானே இப்பவும் மறக்காம இவ்வளோ வருஷம் ஆயிட்டும் மறக்காம ஞாபகம் வச்சிருக்காங்க.
thirumathi selvam அப்படின்ற ஒரு சீரியல் வருது, அது ஒரு பயங்கர ஒரு ரீச் கொடுக்குது. அதுக்கப்புறம் எங்க போனாங்க அர்ச்சனா?
நாங்க பண்ண பீரியட்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா metti oli, thirumathi selvam, kolangal இதெல்லாமே வந்து ரொம்ப யதார்த்தமா இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு அது அந்த யதார்த்தம் வரமாட்டேங்குது. அதனால கொஞ்சம் கேப் விட்டுருந்தேன். எனக்கு என்னன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணணும்னு ஆசை இருக்கு. நெகட்டிவ் ஷேட் அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை இருக்கு. ஆனா நம்ம பண்ணா மக்கள் ஏத்துப்பாங்களான்னு தெரியல.
ஓ, நெகட்டிவ் பண்றோம்னாலே ஆட்டோமேட்டிக்கா பீப்புள் வந்து நம்ப ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம அப்படிதான் ரியல் லைஃப்மே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயையோ! சிஸ்டர் வந்து பிரதர் இல்லாட்ட சொல்லியிருக்காங்க, எங்கள் அண்ணனா போயிட்டாங்க இல்லாட்டி.
வணக்கம் ரெண்டு பேருக்கும், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கலாம்.
ஓகே, சந்தோஷம்.
நல்லா
ஸோ ஜீ தமிழ் அவார்டு எந்த அளவுக்கு எக்ஸைட்டடா இருக்கு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஆக்சுவலி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ஆண்டில் தான் ஜீ தமிழுக்குள்ளே நான் காலெடுத்து வைக்கிறேன். காலெடுத்து வச்ச முதல் வருஷமே இந்த நாமினேஷனில் இருக்கிறது ரொம்ப happy.
ஓ super. Villain.
Best villain and favourite villain ரெண்டு.
Oh favourite villain, wow super.
ஆமாம், ரெண்டு நாமினேஷனில் இருக்கேன்.
கண்டிப்பா
அதனால் அவார்டு கிடைக்குமா கிடைக்காதான்றது அது அடுத்த விஷயம். ஆனால் முதல் வருஷத்தில் வருஷத்தில் சேர்ந்து ரெண்டு நாமினேஷனில் வந்திருக்கோன்றதே மிகப்பெருமையாக இருக்குது, ப்ரௌடாகவும் இருக்குது. அது அதுக்கு வந்து ஜீ தமிழுக்கு தான் thank பண்ணணும் ஆக்சுவலி. ஏன்னா ஒரு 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 டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணுறாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்தில் அவங்க ரொம்ப பெரிய நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டும் இருக்காங்க.
கண்டிப்பா சார். ஸோ மேம் நீங்க சொல்லுங்க, எந்த அளவுக்கு எக்ஸைட்டடா இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்க சீரியல் ஸ்டார்ட் பண்ணி இப்பதான் ஃபிஃப்டி எபிஸ் ஃபிஃப்டி எபிசோட்ஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளாட்டி எங்களுக்கு ஒரு நாமினி லிஸ்ட்ல செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்தான். அப்போ மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்குன்னு ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பா மேம். நீங்க எனக்கு தெரிஞ்சு நீங்க எத்தனை சீரியல் பண்ணாலும் த ஓஜி thirumathi selvam இல்லைங்களா? ஸோ இன்னுமே வந்து பீப்புள் வந்துட்டு நீங்க எங்க போனாலும் அதை கேட்க தானே செய்வாங்க, திருமதி செல்வம்.
கண்டிப்பா.
ஸோ அந்த ஒரு ரீச், அதை பத்தி சொல்லுங்க மேம்.
இது வரைக்கும் யாருமே மறக்க மாட்றாங்க. என் பேரை எங்க போனாலும் அர்ச்சனா அர்ச்சனான்னு தான் கூப்பிடுறாங்க.
மைண்ட்ல இருக்கு.
ஆமா, மைண்ட்லயே இருக்கு. யாரும் அது மறக்க முடியாத ஒரு அனுபவம்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. அதே மாதிரி வந்து இங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சேது படத்துல கண்டிப்பா அதையும் யாராலையும் மறக்க முடியாது. ஓஜி அவங்க பண்ண ரெண்டுமே ஓஜி தான். ஸோ சேது படம் ஸோ இப்போ வரைக்கும் அந்த ஒரு பேர் வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு இல்லையா? ஸோ எவ்வளவு ஹாப்பியா இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம கேரக்டராகவே பார்க்குறாங்க இல்லையா? ஆஹ் இப்போ அ நம்ம ஒரு கேரக்டர் பண்ணா அது மனசுக்குள்ள ரீச் ஆகணும். அது கண்டிப்பா அது மக்கள் மத்தியில சேர்ந்திருக்கு. அதனால தானே இப்பவும் மறக்காம இவ்ளோ வருஷம் ஆயிட்டும் மறக்காம ஞாபகம் வச்சிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய அவார்டு தான்.
கண்டிப்பா மேம். நம்ம பண்ற ஒரு விஷயத்த மக்கள் நினைவுலே வச்சிருக்காங்கன்றது ரொம்ப சந்தோஷம். அதுல இன்னும் இருக்க இன்னொரு ஒரு நெகட்டிவ் என்னன்னா, நம்மள அப்படியே தான் பார்ப்பாங்க. அடுத்து நம்ம எது பண்ணாலும் அது டக்குன்னு போய் அவங்கள்ட்ட ரீச் ஆகாது. அந்த விஷயம் உங்களுக்கு இருக்கா?
ஆமா. அது இருக்கு. ஏன்னா நம்ம அந்த அப்படியே கேரக்டராவே பார்க்குறாங்க. எனக்கு என்னன்னா கொஞ்சம் டிஃபரெண்ட்டா பண்ணணும்னு ஆசை இருக்கு. ஒரு நெகட்டிவ் ஷேட் அந்த மாரி எல்லாம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை இருக்கு. ஆனா நம்ம பண்ணா மக்கள் ஏத்துப்பாங்களான்னு தெரியல.
இந்த சீரியல்ல நீங்க அதை ட்ரை பண்ணலாம். இவர் இவர் வில்லன்.
இவருக்கு வந்து இவருக்கு நான் சப்போர்ட்டா இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா, அது ஃபுல்லா ட்ராக் மாறிடுச்சு. இவருக்கு நான் சப்போர்ட்டா இருக்கிறனால ஆடியன்ஸ் வந்து ரொம்ப அ கோவப்படுறாங்க. ஏன்னா அவருக்கு ஏன் ரொம்ப அடிமையா போறீங்க? ஏன்னா இவரோட கேரக்டர் எப்படின்னா, ஒரு நான் பிடிக்கிற முயலுக்கு மூணு கால்னா, அது வந்து ஒய்ஃப் நான் சம்மதிச்சு தான் ஆகணும். அந்த மாரி ஒரு கேரக்டர். அப்போ வந்து சில எ இடத்துல வந்து இவரு ரொம்ப இது பண்ணும்போது, நான் அவருக்கு சப்போர்ட்டா இருக்கிறது வந்து ஆடியன்ஸ்க்கு அந்த அளவுக்கு புடிக்கல.
ஆல்மோஸ்ட் இதுவும் ஒரு நெகட்டிவ் ஸ்டேட் மாதிரி தான் ஆக்சுவலி.
ஆமா.
இவங்க ரொம்ப ப்ளசண்ட்டான இதுதான். பட் இருந்தாலுமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறதுனால நான் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்கிற கேரக்டர் அவங்க.
ஏன்னா இந்த கேரக்டர் எப்படின்னா ரொம்ப அமைதியான கேரக்டர். ரொம்ப ம் ரொம்ப ஏழையான குடும்பத்துல இருந்து வந்து அப்ப இவரு எனக்கு லைஃப் குடுத்துருக்காங்க. அந்த ஒரு பயம், அவர் மேல மரியாதை.
அதான் சொல்லுவாங்களே, கணவனே கண் கண்ட தெய்வம்.
ஆமா, அந்த மாதிரி.
பட் என்னன்னா, இப்போ thirumathi selvam அப்படின்ற ஒரு சீரியல் வருது, அது ஒரு பயங்கர ஒரு ரீச் கொடுக்குது. பீப்புள் இப்போ வரைக்குமே அதை பேசுறாங்க. அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் எங்க போனாங்க அர்ச்சனா, அர்ச்சனாவே இருந்துட்டாங்களே, அதுக்கப்புறம் எங்க போனாங்கன்ற ஒரு கேள்வி வந்ததுல அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் அதுக்கப்புறம் பொன்னூஞ்சல் சொல்லி ஒரு சீரியல் பண்ணேன். அது ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர் போச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் கன்சீவ் ஆனதுனால, எனக்கு ஃபேமிலி பசங்க அவங்கள கொஞ்சம் இப்பதான் வளர்ந்துருக்காங்க. அப்போ விட்டுட்டு வர முடியாது இல்லையா? நான் கேரளால செட்டில்டு. அப்போ சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது எனக்கு அந்த டைம்ல தான் அவங்க கூட இருக்க முடியும். சின்ன அந்த மழலைத்தன்மைலாம் பார்க்க முடியும். அதனால கொஞ்சம் கேப் விட்டுருந்தேன். இப்போ கொஞ்சம் பெருசாயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுது. அதனால இப்போ திருப்பியும் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
இப்போ சீரியலுமே அப்ப இருந்த சீரியல்லாம் வேற, இப்போ இருக்க சீரியல்லாம் வேற அப்படின்னு பிரிச்சு பாக்குறாங்க. மாறிடுச்சு சீரியல். ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்போ எந்த மாதிரிலாம் இருக்கு?
இப்போ எனக்கு தெரிஞ்சு நாங்க பண்ண பீரியட்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, metti oli, thirumathi selvam, அதே மாரி kolangal இதெல்லாமே வந்து ரொம்ப எதார்த்தமா இருந்தது. இப்ப பார்த்தீங்கன்னா, எனக்கு அது அந்த எதார்த்தம் வரமாட்டேங்குது. எல்லாருமே ரொம்ப ஓவர் மேக்கப்பு, அ எல்லாரும் ஓவர் ட்ரெஸ்ஸிங்கா இருக்கறனால கொஞ்சம் அந்த எதார்த்தம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சோன்னு ஒரு ஃபீல் இருக்கு.
உங்களுக்கே அது ஃபீல் ஆகுது
கண்டிப்பா. இப்ப ஆனா நாங்க இந்த இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா, அவ்ளோ இல்ல. ரொம்ப இது இல்ல. கொஞ்சம் எதார்த்தமா இருக் தான் இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப ஓவர் இதெல்லாம் கிடையாது. ட்ரெஸ்ஸிங்லாம் கிடையாது. நார்மலா நம்ம அந்த thirumathi selvam ஃபீல் இப்போ இதுல இருக்கு.
இந்த சீரியல்ல இருக்கு.
ஏன்னா இதுல இவங்களோட கேரக்டர் என்னன்னா, எங்களுக்கு எங்கேயாவது ஃபங்ஷனுக்கு நகை போடணும்னா கூட இவங்க குடுத்தா தான் நாங்க போட்டுக்க முடியும்.
ஏன் சார் இப்படி ஒரு கொடுமைக்கார கணவரா இருக்கீங்க?
<chuckles> ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
ஆக்சுவலி நகையெல்லாம் நிறையா இருக்கும். நகையெல்லாம் வேண்டிய நகையெல்லாம் எடுத்துக்கலாம். பட் நோட் பண்ணி வச்சு அது திருப்பி கரெக்டாக கொடுத்துடணும்.
வெளியே உங்களை வந்து கேட்பாங்களே, இப்போ நெகட்டிவ் பண்றோம்னாலே ஆட்டோமேட்டிக்கா பீப்புள் வந்து நம்ப ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம அப்படிதான் ரியல்லையுமே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயையோ! இப்போ கூட நம்ம டீம்லேயே ஒருத்தன் கேட்டாங்க, சார் நீங்கள் வந்து அந்த டிவியில் பார்க்கும்போது செம்ம டெரராக இருக்கீங்க, ஆனால் நேரில் அந்த அளவு பயமாக இல்லை சார் அப்படின்னாங்க. அப்படி வச்சு அதை சமாளிச்சுட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
ஏன் என் சிஸ்டர் வந்து என்னுடைய பிரதர் இல்லாட்ட சொல்லியிருக்காங்க, எங்கள் அண்ணனா போயிட்டாங்க இல்லாட்டி ஆமாம் அப்படின்னு.
ஓ அப்படியா? கண்டிப்பா நாமினேட் ஆயிருக்கீங்க, கண்டிப்பா அவார்டு வாங்குறதுக்கு வாழ்த்துக்கள். And thank you
Thank you thank you
Thank you, thank you
so much. Thank you thank you
thank you
so much.
thank you. போன வருஷம் நவம்பர்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஞாபகம் இருக்கா? இல்ல அக்டோபர்.
ரீல்ஸ் பண்ணிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன்.
இந்த நிமிஷம் எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கு?
ஜீ தமிழ்ல இருக்கேன். First of all sorry for all. ஏன் அப்படின்னா நான் வந்து நிறைய இம்மெச்சூராக பிஹேவ் பண்ணியிருக்கேன்.
ரீல்ஸ்ல டான்ஸ் ஆடுவார் இவரு அப்படின்னு தான் நம்ம பார்த்திருக்கோம். டான்ஸ் சும்மா ஆடுறாருன்னு தாண்டி ஒரு பயங்கர நாலேஜபிளா இருக்கு. நீங்க அவங்களுக்கு கொடுக்குற அப்ப என்ன ரிப்ளை பண்ணீங்க, இப்ப என்ன ரிப்ளை பண்றீங்க?
நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு இப்போ வரும், நான் முன்னாடி வந்து உங்களை நல்லா திட்டிருக்கேன், இப்போ வந்து நான் உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரசிக்க வைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன என்ன வேணும்? பொறுமை வேணும், மெச்சூரிட்டி வேணும், பொட்டன்ஷியல் வேணும். ஃபுல் அண்ட் ஃபுல்லி மேலுக்கோ இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபீமேலுக்கு மட்டுமே இந்த உலகங்கிறது என்ன கிடையாது. ஓர் அறிவுல இருந்து ஆறு அறிவு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த உலகம் என்னது பொதுவானது. இதை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நிறைய விஷயங்கள் பண்றது எதுக்காக பண்ணுவேன் அப்படின்னா, என்ன மாதிரியே இருக்கக்கூடியவங்க சர்வே ஆகணும். நம்ம ஏன்னா மோஸ்ட்லி வந்து ஃபேமிலி சப்போர்ட் நிறைய பேருக்கு இருக்காது இல்லையா?
Team work is very
எனக்குமே ஃபர்ஸ்ட் கிடையாது. நம்ம என்னைக்குமே நம்மளா இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. நம்மளோட எண்ணங்கள் செயல்பாடுகள் கரெக்டா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லதா நடக்கும்.